ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் 16. கோபம் ஒரு சர்ச்சைக்குரிய ஆடம்பரம். நாம் வாழ வேண்டுமாயின் கோபத்திலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். குழப்பங்களும் சர்ச்சைக்குரிய கோபமான விவாதங்களும் நமக்குரியன அல்ல. ஒரு சாதாரண மனிதனுக்கு வேண்டுமானால் அவை ஒரு ஆடம்பர தேவைகளாய் இருக்கலாம். ஆனால் குடிநோயாளிகள் ஆன நமக்கு அவை விஷம் போன்றவை. தெளிவற்ற ஆடம்பரம். இவ்வார்த்தைகளை எத்தனை முறை நான் எனக்குள் ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பேன். சாதாரண மனிதர்களிடம் இருக்கும் வெறும் கோபம் என்ற உணர்வை மட்டும் நான் கொண்டிருக்கவில்லை. அதன் விளைவாக வெறுப்பு, சுய பச்சாதாபம், தீர்ப்பிடும் தன்மை, என்னையே சரியென எண்ணும் தன்மை, தவறான ஆணவம், தவறான அடக்கம் போன்ற எதிர்மறை கணங்களை கட்டிக்கொள்கிறேன். என் தவறுகள் அனைத்தையும் நியாயப்படுத்தி கொண்டிருந்தேன். இந்த பகுதியை படிக்கும்போது நான் ஆச்சரியப்பட்டு போய்விடுகின்றேன். இந்த எதிர்மறை குணக்கோளாறுகள் என்னில் வந்துவிடக்கூடாதென சதா எண்ணும் அளவிற்கு ஏஏயின் தத்துவங்கள் என்னில் உறைந்துவிட்டன. இறைவனுக்கு நன்றி. என்னால் அந்த கோபம் என்னும் ஆடம்பரத்தை கொண்டு இருக்க முடியாது என்று உணர்த்தியதற்கு நன்றி. இல்லையேல் நான் அதன் விளைவான குணக்கோளாறுகளை என்னில் கொண்டு மகிழ்ச்சியற்று வாழ்ந்து கொண்டிருப்பேன். நன்றி.